வணக்கம். யாவர்க்கும் உரைப்போமில் பக்தர்களே, நாம் இன்னைக்கு தெரிஞ்சிக்க போற வரலாறு யாருடையதுன்னா, சிதம்பரத்துல இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனின் மகிமையை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். சிதம்பரம்னு சொன்னதும் உங்க எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது தில்லை நடராஜர் கோவில் தான். ஆனா நடராஜர் கோவிலை காட்டிலும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவது இந்த காளியம்மன் கோவில். இங்க பார்வதி தேவியே காளியாக வீற்றிருக்கிறார்கள். சிவபெருமான் தில்லை நடராஜர் கோவில்ல ஆனந்த தாண்டவம் ஆடியிருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனா அம்பாளும் சுவாமிக்கு இணையா நடனம் ஆடியிருக்காங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம இந்த தில்லையில இருக்கக்கூடிய இந்த காளியம்மன் வந்து ஒரு சன்னதியில வந்து உக்ர காளியாகவும் எட்டு கைகள்ல ஆயுதங்களுடனுடையும், மற்றொரு சன்னதியில சாந்தமான நான்கு முக பிரம்ம சாமுண்டேஸ்வரி அம்மனாகவும் காட்சி அளிக்கிறாங்க. ஏன் இவங்க ஒரே கோவில்ல ரெண்டு விதமா காட்சி அளிக்கிறாங்க அப்படின்றத பத்தியும் இந்த காளியம்மனுக்கு பின்னாடி வரலாறு சொல்ற கதையை பத்தியும் தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். அரக்கர்கள் தேவர்களையும் முனிவர்களையும் பலவாறாக துன்புறுத்தி வராங்க. அவங்களுடைய சொல்லொன்னா கொடுமையெல்லாம் இழைக்கிறாங்க இந்த தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் இந்த அரக்கர்கள். அதனால இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, பிரம்மாவிடமும் விஷ்ணுவிடமும் சென்று முறையிடுறாங்க. எப்படியாவது அந்த அரக்கர்கள் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு கேக்குறாங்க. உடனே இரு அந்த பிரம்மாவும் விஷ்ணு இருவரும் சேர்ந்து, நாம எல்லாரும் போய் கேட்க வேண்டிய ஒரே இடம் சிவபெருமான் தான், வாங்க ஈஸ்வரனிடம் போய் நம்ம முறையிடலாம்னு சொல்லி வந்து சொல்றாங்க. அந்த கொடிய அரக்கர்களிடம் இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு இவங்க எல்லாம் கேக்குறாங்க. அதுக்கு சுவாமி சொல்றாரு, அவனுங்களை அடக்கிறதுக்கு நம்மளால யாராலையும் முடியாது, பார்வதி நினைச்சா மட்டும்தான் முடியும். அதுவும் மட்டும் இல்லாம பார்வதி கா காளி ரூபமா அவதாரம் எடுக்கணும், எடுத்தாதான் அவனுங்களெல்லாம் அழிக்க முடியும், இதுதான் விதியா இருக்கு அப்படின்னு சொல்றார். உடனே என்ன பண்றாங்க, பார்வதி தேவி கிட்ட சிவபெருமான் வந்து எப்படி சாந்தமா இருக்கா பார்வதி தேவி, அவளை எப்படி காளியா மாத்துறது, காளியா மாத்துறதுக்கு வந்து அம்பாளை அந்த மாதிரி டக்குன்னு செய்ய வைக்க முடியாது சிவபெருமானாலே. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தாயுள்ளம் கொண்டவள் நம்மளோட தேவி இல்லையா. அப்போ யோசிக்கிறார், சரி எப்படி பார்வதியை வந்து நம்ம கோவப்படுத்துறது, எப்படி அந்த கோவத்திலேருந்து இந்த அசுரர்கள்லாம் அழி அழிக்க வச்சு இவங்களெல்லாம் காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி அதற்காக ஒரு அற்புதமான பிளான் போட்டு செயல்படுத்த தூங்குறார் சிவபெருமான். ஒரு முறை கைலாயத்துல வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை வருது. சண்டைனா எப்படின்னா வாக்குவாதம் வருது. எப்படின்னா அதை நம்மளோட சிவபெருமானே துவக்கி வைக்கிறாரு. சக்தி நீ பெரியவளா நான் பெரியவளா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அம்பாள் சொல்றாங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம், நான் தான் பெரியவ, என் சக்தி தான் பெருசு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை கைலாயத்துல சிவனுக்கும் பார்வதிக்கும் பெரிய வாக்குவாதம் ஏற்படுது. இந்த வாக்குவாதம் யாரை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறா? இத நம்மளோட கதாநாயகன் சிவபெருமான் தான். ஏன் ஸ்டார்ட் பண்றாரு? இந்த வாக்குவாதம் பெரிய சண்டையா மாறணும், சண்டையா மாறினா உமாதேவி வந்து காளியா மாறிடுவா. அவ காளியா மாறினாதான் அசுரர்களை அழித்துட்டு மனிதர்களை, தேவர்களை, முனிவர்களை எல்லாரையுமே காத்து ரட்சிப்பா. அதனாலதான் இதெல்லாம் பிளான் பண்ணி பண்றாரு சிவபெருமான். அதுக்கேத்த மாதிரி முதல்ல என்ன ஆரம்பிக்கிறாரு சண்டையில, ஏம்மா உமா, நம்மில் யார் பெரியவங்க, யார் அதிகமா சக்தி கொண்டவர்கள், நான் தானே அப்படின்னு கேக்குறாரு. உடனே பார்வதி சொல்றாங்க, இல்ல இல்ல, சக்தி வாய்ந்தவள் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிம்மா நீ சக்தி வாய்ந்தவளா இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. நீங்க தானே என்ன சக்தி சக்தின்னு கூப்பிடுறீங்க, அப்ப உங்க வாயாலே சொன்னா நான் தானே பெரியவள் சக்தி வாய்ந்தவள்னு கேக்குறாங்க. கூப்பிடுறதாலெல்லாம் ஒன்னும் நீ சக்தி வாய்ந்தவளா இருக்க முடியாதுமா, ஆனான நான் தான் மனதாலும் உடலாலும் மிகவும் சக்தி வாய்ந்தவன், அதனால நம்ம ரெண்டு பேர்ல நான் தான் பெரியவன் அப்படின்னு நல்லா கோவத்தை ஏத்தி விடுறாரு அம்பாளுக்கு. உடனே அம்பாளுக்கு கோவம் வந்துடுது. என்ன இப்படி சொல்றீங்க, சக்தி இல்லைன்னா சிவமே கிடையாது, அதை நான் எடுத்து காட்டுறது உங்களுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லி கோவமா பேசும்போது சிவபெருமான் என்ன பண்றாரு, தனக்கு கோவம் வந்த மாதிரி அப்படியே நடிக்கிறார். நடிச்சு, என்னையா நீ வெறும் சிவன் சொல்லிட்ட, உன்னை நான் இப்பயே காளியா மாறும்படி சபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறார். உடனே அம்பாள் வந்து காளியா மாறிடுறாங்க. மாறிட்டு சிவபெருமான் கிட்ட சாப விமோச்சனம் கேக்குறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, தேவி, என்னுள் பாதியான உன்னை கொடிய அரு அரக்கர்களை நீ அழிக்கணுன்றதுக்காக தான் உன்னை வந்து காளியா நான் ச மாறும்படி சபிச்சுட்டேன், அதனாலதான் நீ இந்த உருவுல இருக்க. சோ நீ வந்து காளி உருவுல அரக்கர்களெல்லாம் போரிட்டு அழித்து விடு. உன் கடமைகள் முழுவதையும் நிறைவேற்றிய பிறகு பூலோகத்துல என்னை நோக்கி தவம் செய். தக்க தருணம் வரும்போது நான் வந்து என்னோட உன்னை அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு வந்து உறுதிமொழி கொடுத்துடுறாரு. காலங்கள் உருண்டோடிண்டே இருக்கு. காளி உருவிலேயே பார்வதி தேவி என்ன பண்றாங்க, கொடிய அரக்கர்கள் எல்லாரையுமே போரிட்டு அழித்து வெற்றி கொண்டு இருக்காங்க. எவ்வளோ வெற்றி அடைந்தாலும் அவங்களோட கோபம் மட்டும் அடங்கவே இல்லை. ஏன்னா இத்தனை காலம் ஆச்சு, நாமளும் இத்தனை அசுரர்கள்லாம் அழிச்சிட்டோம், இன்னமும் இந்த சிவபெருமான் வந்து நம்மளை கூட்டின்னு போலையே அப்படின்ற ஏக்கம் வந்து அவங்களுக்கு வந்து கோபமா மாறி துவம்சம் பண்றாங்க, எல்லாரையும் ஊழித்தாண்டவம் ஆடுறாங்க. அந்த நேரத்துல என்ன ஆகுது தெரியுமா, சிதம்பரத்துல வந்து வியாகிர பாதர் அப்படின்ற முனிவரும் பதஞ்சலி முனிவரும் வராங்க. வந்து சிவபெருமான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க, இறைவா எங்களுக்கு நீங்க இந்த தில்லையில ஆனந்த தாண்டவம் ஆடி காட்டுங்க, அதுக்காக நாங்க வந்திருக்கோம்னு கேக்குறாங்க. பக்தர்கள் கேட்டு சிவபெருமான் மாட்டேன்னு சொல்வாரா? உடனே என்ன பண்றாரு, கேட்ட பக்தர்கள் இருவருக்காகவும் ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு. இங்கதான் டேர்னிங் பாயிண்ட். இந்த விஷயம் யாருக்கு போகுது, சுவாமி வரலையேன்னு ஏக்கத்தோட இருக்க அம்பாள் காதுக்கு போகுது. சதாசிவன் வந்து தன்னை இன்னும் கூட்டின்னு போலையே, சொன்ன டைமை தாண்டி போயின்னு இருக்காளேன்ற கோவத்துல காளியம்மன் இங்க இருக்காங்க. இப்போ பக்தர்களுக்காக இவரு ஆனந்த தாண்டவம் ஆடின்னு இருக்காருன்னு கேள்விப்பட்டதும் கோவத்தோட அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்து சிவபெருமானை பார்த்து கேக்குறாங்க, பெண்களான எங்களால dance ஆட முடியாதா? நாட்டியத்துல நாங்க தான் சிறந்தவர்கள், எங்களால ஆட முடியாதுயா, நீங்க ஆடிட போறீங்க? பக்தர்கள் கேட்டதும் வந்து அப்படியே நடனம் ஆடுறீங்க, மனைவியான என்னை கூட்டின்னு போறேன்னு சொல்லி எத்தனை காலம் ஆச்சு, வந்து கூட்டின்னு போனீங்களா அப்படின்னு சொல்லி கோவத்தோட பேசுறாங்க. அப்போ சிவபெருமான் எதுவும் சொல்லாம சிரிக்கிறாரு. சரி, நீங்க இவ்வளோ ஏளனமா என்ன பாக்குறீங்கல்ல, என்னால நாட்டியம் ஆட முடியாதுன்னு நினைச்சீங்க, வாங்க நடன போட்டி வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு பேர்ல யார் நடன போட்டியில தோக்குறாங்களோ அவங்க இந்த ஊரோட எல்லைக்கு போயிடணும், ஜெயிச்சவங்க தான் இந்த கோவில்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நடன போட்டிக்கு கூப்பிடுறாங்க. சரி, யாரை ஜட்ஜா வைக்கிறது dance காம்படிஷனுக்குன்னு பார்க்கும்போது இருக்கவே இருக்காரே நம்மளோட பரந்தாமர் விஷ்ணு இருக்காரு இல்லையா, விஷ்ணுவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நீங்க தான்ப்பா ஜட்ஜு, எங்க ரெண்டு பேர்ல டான்ஸ்ல யார் தோக்குறாங்களோ அவங்க இந்த ஊரோட எல்லைக்கு போயிடணும், மத்தவங்க இந்த கோயிலே இருப்பாங்க, அருள் கொடுப்பாங்க பக்தருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே சொல்லிடுறாரு பரந்தாமனும். அவ்வளவுதான், dance காம்படிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அம்பாளும் dance ஆடுறாங்க, சிவபெருமானும் dance ஆடுறாங்க. ரெண்டு பேருடைய நாட்டியமும் ஒருவருக்கு ஒருவர் சளைக்காம பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கவே முடியல பெருமாளால. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரா ஆடுறாங்க ரெண்டு பேருமே. திகச்சு போய் அங்க இருந்த பக்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள் எல்லாருமே பாக்குறாங்க. யாரு இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி விஷ்ணு பகவான் கொடுக்க போறாருன்னு அந்த அளவுக்கு புரியாம பாக்குறாங்க. இப்போ சிவபெருமான் பார்த்தாரு, ஆஹா இப்படியே ஆடிண்டே இருந்தா இவ ஜெயிச்சிடுவா போல இருக்கு, இவ காளியாவே இங்க இருந்தா என்ன பண்றது, நம்ம பிளான் மாறி இவ வந்து சாந்த ஸ்வரூபிணியா மாறணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு தில்லாலங்கடி வேலை பண்றாரு. என்ன பண்றாரு, தன்னுடைய காலால தன் காதுல இருக்க கம்மலை தட்டி விட்டுறாரு. அந்த குண்டலத்தை தட்டி விட்டுட்டு அதை dance பர்ஃபார்மன்ஸே என்ன பண்றாரு, காலாலேயே எடுத்து தன் காதுல மாட்டுறாரு. அப்போ போட்டினா என்ன ஆகும், அவங்க என்ன பண்றாங்களோ அதே தானே இவங்க பண்ணணும். இப்போ இதே மாதிரி பண் பண்ணிட்ட பிறகு அம்பாள் என்ன பண்ணுவாங்க, அவங்களால அந்த மாதிரி காலை தூக்கிலாம் பண்ண முடியாது இல்லையா, பெண்ணான அவங்களுக்கு வந்து நாணம் தடுக்குது. அதனால போட்டியில தான் தோத்ததா ஒப்புக்கொள்றாங்க அம்பாள். போட்டியின் நிபந்தனைப்படி அந்த சிதம்பரத்தோட எல்லையில காளியாகவே உக்ரத்தோட போய் அமர்ந்துடுறாங்க. அதை கண்டு அனைவரும் அதிர்ந்து போயிடுறாங்க. ஏன்னா அம்பாள் இப்படி காளியாவே இருந்தான்னா என்ன ஆகுறது, அம்பாள் இல்லாம சிவனே கிடையாது, சிவன் இல்லைன்னா இந்த பிரபஞ்சமே இல்லை, யாருமே இல்லை, என்னடா அது இருவரும் இணைந்து இல்லைன்னா இந்த ஊர் உலகம் என்ன ஆகுறதுன்னு அத்தனை பேரும் கவலைப்படுறாங்க, மகாவிஷ்ணு உட்பட. இப்போ கடும் கோபத்துல வந்து நாட்டியத்துல தோத்து போயிட்டோம் அப்படின்றதால அம்பாள் வந்து ஊர் எல்லையில அமர்ந்துட்டு இருக்காங்க. காளி தேவி இதே கோபத்தோடையே சிவபெருமான் கூட சேராம இருந்தா என்ன ஆகும், இந்த உலகமே அவளோட கோபக்கணல்ல சாம்பல் ஆயிடுமே அப்படின்ற கவலையோட மகாவிஷ்ணு அம்பாளை சாந்தப்படுத்த கூட பிரம்மா வாழ்ச்சின்னு வர்றார். வந்து தேவியை பார்த்துட்டு கேட்கிறார், அம்மா நீ ஏம்மா இன்னும் இவ்வளவு கோபத்தோட இருக்க, உன் கோபத்தை குறைச்சிக்கோ, சாந்த ஸ்வரூபிணியா மாறு, உன்னுடைய தாய் உள்ளத்தோட அன்பு உள்ளத்தோட அனைவரையும் காத்து அருள் செய் அப்படின்னு சொல்றாரு. உடனே அம்பாள் சொல்றாங்க, சதாசிவன் வந்து என்ன நேர்மையா நாட்டியம் ஆடி ஜெயிக்கல, நயவஞ்சகமா சூழ்ச்சியா பெண்ணால கால் தூக்க முடியாதுன்னு தெரிஞ்சு வேணும்னே தான் என்கிட்ட ஆஹ் சூழ்ச்சி பண்ணி ஜெயிச்சிருக்காரு. அப்போ எனக்கு கோபம் வராதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரி, அது தப்பு தான், இருந்தாலும் நீ இதே மாதிரி இருந்தா மக்கள் நிலைமையை நினைச்சுப்பாரு, உன்னையே தாயா கருதுற இந்த ஜீவராசிகளெல்லாம் நினைச்சுப்பாரு, எல்லாரும் பஸ்மம் ஆயிடுவாங்களே உன்னோட கோபத்தால, நீ கோபத்தை குறைச்சிண்டு நீ நல்லபடியா இந்த ஸ்தலத்துல இருந்து அனைவருக்கும் அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பிரம்மதேவரும் அம்மாவை வந்து வேதநாயகி அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பாடுறாங்க. நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில நான்கு முகங்களோட இந்த அம்பாள் வந்து பிரம்ம சாமுண்டீஸ்வரியா தோற்றம் அளிக்கிறாங்க இந்த ஸ்தலத்துல. நான் இதே இடத்துல இந்த மாதிரி சாந்த ஸ்வரூபிணியாவும் ஒரு பக்கமாவும் உக்ரகாளியாகவும் இருந்து அருள் பாலிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க மகாவிஷ்ணு கிட்ட. அதே போல இந்த ச இந்த தில்லை காளி கோயில்ல ஒரு சன்னதியில நான்கு முகங்கள் கொண்ட பிரம்ம சாமுண்டீஸ்வரி அம்மனாக பக்தர்களை காக்கிறாள். இன்னொரு சன்னதியில பல ஆயுதங்களை ஏந்திய எட்டு கைகளோட உக்ரமான காளி தேவியாகவும் இருக்கிறாள். அதனால பக்த கொடியிலே நீங்க அனைவரும் சிதம்பரம் போனீங்கன்னா நடராஜர் தரிசிப்பது போலவே தில்லை காளி அம்மனையும் தரிசிங்க. அவளுடைய இரண்டு வகையான உருவங்களையும் தோற்ற அளிக்கக்கூடிய இந்த அம்பாளை தரிசிச்சு அவகிட்டேருந்து அருள் ஆசி பெற்றுக்கொண்டு ஆனந்தமாக வாழுங்கள். ஓம் சக்தி. அடுத்த பகுதியில் இன்னொரு சுவாரஸ்யமான அம்பாளின் மகிமையை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.